அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு நாளாக எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து மோடி அரசை என்ன சொல்லி திட்டிக்கிட்டு சுட்டி குற்ற குறைகளை சுட்டி காட்டி நம்ம இவர் சரி செய்யறது சரியில்லை, மனித செயல்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார், மனித மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடத்துகிறார் என்று எதிர்கட்சிகள் தான் இவ்வளோ நாளாக வந்து குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து திடீர்னு பார்த்தா ஆர்எஸ்எஸோட தலைவர் மோகன் பகவத் அவர்கள் வந்து மோடி அரசாங்கத்தை வந்து குற்றம் சாட்டுறாரு. இப்போ மோடி அரசாங்கம் பதவியேற்று இரண்டு மூன்று நாட்கள் தான் ஆன நிலையில் இப்போ வந்து அவர் குற்றம் சாட்டுறாரு. அதை பற்றி தான் என்ன குற்றம் சாட்டினார், எதுக்காக மோடியை வந்துட்டு அவர் வந்துட்டு குறை சொன்னார் என்று சொல்லி இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்துட்டு வந்த அனைவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் இப்போ திடீர்னு வந்துட்டு மோகன் பகவத் அவர்கள் வந்துட்டு மோடி அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டிய காரணம் என்ன? உண்மையிலேயே இவர் குறை சொல்லுகிறாரா? உண்மையிலேயே மோடி அரசாங்கம் பிஜேபி அரசாங்கத்தை வந்து குறை சொல்கிறாரா? இல்லை இவர் கூட சும்மா நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா? அப்படிதான் வந்துட்டு ஒரே குழப்பமாக இருக்குது. ஏன்னா உண்மையிலே அவர் வந்து குறை சொல் அவர் என்ன என்ன சொல்லியிருக்காருனாக்க, ஓராண்டுகளாக மணிப்பூர் பற்றி எரிஞ்சு கொண்டு இருக்கு, முதல்ல அந்த நெருப்பை அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, மக்கள் நல திட்டங்கள் திட்டங்கள்லாம் அக்கறை செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, மக்கள் மீது உண்மையிலே உங்களுக்குலாம் அன்பு இருந்தாக்க நீங்கள் வந்துட்டு இவ்வளோ ஆணவத்தோடு இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து வேறு சொல்லாமல் மோடி அரச மோடியை தான் வந்துட்டு குற்றம் சொல்கிறாரு. இப்போ இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, ஏன் இப்போ சொல்கிறாரு? அதுதான் இப்போ முக்கியமான கேள்வி. ஏன்னா இப்போ வந்து தேர்தல் நேரத்தில் வந்து சொல்லியிருந்தாக்க கூட, மோடிக்கு எதிராக இந்த மாதிரிலாம் பேசியிருந்தாக்க கூட அவருக்கு வந்து சேர வேண்டிய ஓட்டுக்கள் வந்து குறைஞ்சிருக்கும். அப்போல்லாம் பேசாமல் மணிப்பூர் கலவரம் நடந்தபோது அந்த பெண்கள்லாம் இழிவுபடுத்தப்பட்டு எல்லாத்துக்குமே தெரியும் என்ன நடந்ததுன்னு. ரெண்டு பெண்களை வந்துட்டு நிர்வாகப்படுத்தி ஊர்வலமாக எடு கூட்டிகிட்டு போகும்போது அவ்வளோ ஒரு அந்த பெண்களை வந்து பொது வெளியில் வச்சு வன்புணர்வு பண்ணாங்க. ஆயிரக்கணக்கானவர்கள் அதையெல்லாம் வேடிக்கை பார்த்தாங்க. இந்த சம்பவம் நடந்து ரெண்டு மாதம் கழித்து தான் வெளி உலகத்துக்கே தெரிய வந்தது. அது வரைக்கும் தெரியாது. ரெண்டு மாதம் வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாத வரைக்கும் இந்த இரட்டை என்ஜின் அரசு மோடி சர்க்கார் வந்து அதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் அது என்ன ஏதுன்னு கண்டுக்காம தான் இருந்தாங்க. அப்போல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே இவருக்கு வந்துட்டு அந்த மணிப்பூர் மேலே மக்கள் மீது உண்மையிலேயே அன்பு இருந்தால், அக்கறை இருந்தால், அவங்கள காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருந்தால் அப்போல்லாம் கண்டிச்சிருப்பார். கோர்ட்டெல்லாம் கண்டனம் தெரிவிச்சது. ம இந்த மாதிரி மக்கள் மேலே தாக்குதல்கள் கலவரங்கள் நடக்கும்போது உச்சநீதிமன்றம் கூட கண்டனம் தெரிவிச்சது. உண்மையிலேயே இவருக்கு வந்துட்டு மோடி மேலே கோபம் இருந்திருந்தால், இந்த செயல்கள் மக்கள் மீது அன்பு இருந்திருந்தால் அப்பயே கண்டனம் தெரிவித்து நீங்கள் போய் பாருங்கள். இன்னும் அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த பார்லிமெண்ட்டில் எதிர்கட்சிகள்லாம் ஒன்று கூடி மணிப்பூர் சம்பவத்துக்கு மோடி அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும் என்று எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்ற வரைக்கிலுமே மோடி வந்து இந்த மணிப்பூர் சம்பவம் குறித்து ஒரு வார்த்தை கூட வாய் திறக்கல. அப்பெல்லாம் பேசாத மோகன் பகவத் இப்போ ஏன் பேசுகிறாரு? இங்கே தான் வந்துட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, ஏன் இப்போ வேண்டிய பே இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? இன்னும் பல்வேறு கலவரங்கள் அங்கங்கே நடந்திருக்குது. மக்கள் விவசாயிகள் ஒரு வருஷமாக போராடிட்டு இருந்தாங்க. அதில் ஏறக்குறைய ஒரு எழுநூற்றி ஐம்பது பேர் இறந்துருக்காங்க விவசாயிகள் போராட்டத்தின் போது. அப்போல்லாம் மோகன் பகவத் வந்து வாய் திறக்கல. மக்கள் சேவகர் வந்து ஆணவத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. இந்த தேர்தல் நேரத்தில் இஸ்லாமியர்கள் மீது எவ்வளோ ஒரு வன்மத்தை கக்கினாரு மோடி. இந்துக்களோட இந்து பெண்களோட தாலியை பிடுங்கிட்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் இந்துக்களோட சொத்தெல்லாம் பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, அரை எஸ்சி எஸ்டியோட இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணிடுவாங்க, ஏதேதோ வெறுப்பு அரசியல், மத வெறுப்பு அரசியலை கலவரத்தை தூண்டு விதமாக எவ்வளவோ பேசிட்டாரு. அப்பெல்லாம் வாய் பேசாத மோகன் பகவத் இப்போ வந்துட்டு பேச வேண்டிய காரணம் என்ன? அதுதான் வந்து எல்லாத்துக்கும் வந்துட்டு எல்லாரும் நம்புகிறாங்க, நம்ப வைக்கணுன்றதுக்கோசரம். ஒருவேளை ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் உண்மையிலேயே கருத்து முரண் வந்துருச்சா, உண்மையிலேயே ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அது அரசியல் நோக்கர்கள் வந்து கேட்டுட்ருக்காங்க. உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்போதுமே கருத்து முரண் வரப்போகிறதில்ல. அவங்க ரெண்டு பேரும் எப்போதுமே பகச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸோட கொள்கையும் பிஜேபியோட கொள்கையும் ஒன்று தான். எப்போதுமே அவங்களுடைய கொள்கையை மாற்றிக்க போகிறதில்ல. ஆர்எஸ்எஸோட நம்பர் ஒன் சேவகன் தான் வந்து பிரதமர் மோடி அவர்கள்.
அப்படி இருக்கும்போது ஏன் மோடியை பற்றி திடீர்னு குற்றம் சொன்னாங்க? அந்த கேள்வி தான் நம்ம கேட்குறாங்க நண்பர்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான கேள்வி. ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாமே மக்கள்கிட்டயும் இந்த அச்சம் இருக்குது. ஆர்எஸ்எஸோட கொள்கையை பிஜேபி செயல்படுத்திடும் என்று சொல்லித்தான் இந்தியா முழுசும் வந்துட்டு பிரச்சாரம் பண்ணாங்க. இந்தியா கூட்டணி வந்துட்டு இந்தியா முழுசும் இது தெரிஞ்ச விஷயந்தான். ஆர்எஸ்எஸோட குழந்தை தான் வந்துட்டு பிஜேபி, பிஜேபின்ற ஒரு கட்சி, தாய் கழகம் தான் ஆர்எஸ்எஸ். அப்போ அவங்களுடைய கொள்கையை செயல்படுத்துவதற்காக தான் பிஜேபி வந்து அரசியல் கட்சியாக இருக்குது. அப்போது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மா நானூறு தொகுதி கிடைத்தால் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவேன், திருத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதற்கு எதிராகத்தான் இன்னைக்கு வந்துட்டு இந்தியா மக்கள் வந்துட்டு வாக்களிச்சிருக்காங்க. ஏறக்குறைய மோடி அவர்களை பல்ல பிடுங்கின மாதிரி தான், பல்லு பிடுங்கின பாம்பு போல தான் இப்போ வந்து மோடி இருக்கார். ஏன்னா இந்த மோடி அரசாங்கத்தோட அந்த லக்கான் அந்த சா இது வந்துட்டு சாட்டை வந்துட்டு ஒரு ஒன்று வந்துட்டு நிதிஷ்குமார் கையில் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்துட்டு சந்திரபாபு நாயுடு கையில் இருக்குது. இப்போ முன்ன மாதிரி அவங்க எப்படி எடுத்த உடனே த்ரீ செவன்ட்டியை ரத்து பண்ணாங்க, காஷ்மீரில் அது த்ரீ செவன்ட்டி சட்டத்தை ரத்து பண்ணின மாதிரியும், விவசாய சட்டத்தை கொண்டுட்டு வந்த மாதிரியும், குடியுரிமை திரும்ப திருத்த சட்டத்தை கொண்டுட்டு வந்த மாதிரி, இப்படி அவங்க நினச்சி அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பார்லிமெண்ட்டில் வந்துட்டு தீர்மானம் வந்துட்டு பெரும்பான்மையோட மா மெம்பர்ஸுங்களோட கருத்து கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு வந்து நிறைவேற்றின மாதிரி இப்போ வந்துட்டு இந்த கவர்மெண்ட் மோடியால் வந்து நிறைவேற்ற முடியாது. அதுதான் இப்போ இப்போ மோகன் பகவத் பேச வேண்டிய அவசியம் என்னன்னு பார்த்தா, இப்போ எல்லாரும் வந்துட்டு பிஜேபி வந்து ஆர்எஸ்எஸோட கொள்கையை நிறை செயல்படுத்திடுவாங்க, ஏன் இப்போ சிவில் காமன் சட்டம் கூட கொண்டுட்டு வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் அச்சம் இருக்குது. அதனால் மோடி அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்காம போயிடுவாங்க, மக்கள் சப்போர்ட் இல்லாமல் போயிடும். அதனால் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை இருக்கிற மாதிரி நாடகம் ஆடிக்கிறாங்க. இது ஒரு ட்ராமா, யாரும் நம்ப மாட்டாங்க. ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் வந்து கருத்து முரண் இருக்குதுன்னா யாரும் நம்பவும் கூடாது, இது யாரும் நம்பவும் மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க டா ட்ராமா. என்ன இவ்வளவு நாளாக மோகன் பகவத் என்ன கோமாவிலியா இருந்தார்? மணிப்பூர் கலவரம் நடக்கும்போது இத்தனை வருஷமாக இவர் வந்துட்டு அவர் சொல்லும் அவர் பா பாஷையிலே சொல்லணும்னா மக்க ஆணவமாக நட மோடி நடந்துகிட்டு இருக்கும்போது அப்பெல்லாம் கண்டிக்காத மோகன் பகவத் இப்போ கடை ஏதோ கோமாவிலேருந்து எழுந்திரிச்சு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இப்போ தான் எனக்கு விஷயம் தெரியும், இவ்வளோ நாளாக இவ்வளோ நடந்திருக்குதே, எனக்கு தெரியாமல் போச்சே, தெரியாம தெரிஞ்சிருந்தா நான் கண்டிச்சிருந்திருப்பனே, தெரிஞ்சிருந்தா அந்த மோடியை வந்துட்டு மோடிக்கு பதிலாக வேறு ஆளை போட்டிருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கோமாவிலேருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி இதெல்லாம் பேசுகிறாரு. இதெல்லாம் முழுக்க முழுக்க நாடகம். இதை யாரும் நம்பக்கூடாது. உண்மையான ஒரு ஹீரோ இந்தியாவில் இந்தியாவை காப்பாற்ற ஒரு ஹீரோ இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு ராகுல் காந்தி வடநாட்டில் போய் பேசியிருக்காரு. நான் உயிரியல் முறைப்படி பிறந்தவன் என்று பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லை, என்னுடைய கடவுள் வந்து ஏழை மக்கள் தான், ஏழை மக்கள் என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்திய மக்கள் அன்பால் வெறுப்பையும் பணிவால் ஆணவத்தையும் தோற்கடித்துள்ளார்கள் என்றும் பேசியிருக்காரு. அவரு தான் இந்த இளம் தலைவராக இருந்தாலும் இந்த இந்திய நாட்டை காப்பாற்றக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இந்த இந்த இந்திய கூட்டணி என்ற ஒரு பேர் இயக்கத்தை உருவாக்கிய இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இந்த இந்தியா கூட்டணி உருவாக்க உருவாகுவதற்கு முழு முதல் காரணமாக இருந்தது தமிழ்நாட்டில் இருக்கிற நம்முடைய தளபதி அவர்களும் தான், த முதல்வர் அவர்களும் தான். இந்த நாற்பதுக்கு நாற்பது வாங்கி என்ன பெற போறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. இந்த நாற்பது சீட்டு தான் அவங்கள வந்து தனி பெரும்பான்மை பெற முடியாமல் பண்ணது. இந்த நாற்பது சீட்டு தான் அவங்க இஷ்டத்துக்கு சட்டத்தை, அதாவது ஒரே நைட்டில் ஓவர் நைட்டில் வந்துட்டு நான் பண மதிப்பிழப்பு செய்கிறேன்னு சொல்லி நீ பார்லிமெண்ட்டில் வந்துட்டு கருத்து கேட்காமலே பண்ணினாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இப்போ எதுவுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குனது இந்த நாற்பது சீட்டு தான். அவங்களால அரசியலமைப்பையும் திருத்த முடியாது, எம்பிக்களோட கருத்து கேட்காம எந்த ஒரு சட்டமும் கொண்டு வர முடியாது. இது ஒன்று. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இன்றைக்கி வந்து ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவி ஏற்கும்போது நடந்திருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்துட்டு அமித்ஷா அவர்கள் பொது மேடையில், பொதுமக்கள் முன்னாடி மேடையில் வச்சு அவங்கள வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க கட்சி விஷயம் அவங்க கண்டிக்கிறாங்க, நம்ம ஏன் இதை கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அவங்க ஒரு பெண், ரெண்டாவது வந்துட்டு ரெண்டு மாநிலத்தோட கவர்னராக இருந்தவங்க. கேட்குறவங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள ஏதாவது கருத்து முரண் இருந்தால் தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கலாம். பொது மேடையில் வச்சு அவ்வளோ கேமராக்கள் சுற்றியும் அவங்கள வந்து கண்காணிச்சிட்டு இருக்கும்போது அவங்கள வந்துட்டு அந்த மாதிரி கண்டித்தது வந்துட்டு ஒரு நாகரிகமற்ற செயல். இவங்க வந்து பெண்களை எப்போதுமே மதிக்க மாட்டாங்க, பெண்களை வந்து இப்படி தான் இவங்க இழிவுபடுத்துவாங்க. மோடியும் சரி அமித்ஷாவும் சரி. மோடி அவர்கள் வந்துட்டு அவங்க வந்து அவங்க கட்சியை வந்து வளர்த்தெடுத்தவரான அத்வானி வணக்கம் செலு செலுத்தும் போதே அத்வானியவே கண்டுக்காமல் போனார் மோடி. அமித்ஷா வந்து எல்லாமே ஒரு ஆணவத்தோட, ரெண்டு பேருமே ஆணவத்தோட செயல்படக்கூடியவங்க தான்.
அவங்க அமித்ஷாவோட தொகுதியில் நின்று வேட்பாளர்கள்லாம் மிரட்டி வாபஸ் வாங்க வச்சவங்க, எம்எல்ஏக்கெல்லாம் மிரட்டி விலை விலைக்கு வாங்குறவங்க, ஒரு ஆட்சியை கவிழ்க்கணுன்னாலும் மிரட்டி இடியை வச்சு மிரட்டி கவிழ்ப்பாங்க. ஒரு ஆட்சியை அங்கே கொண்டுட்டு வரணுன்னாலும் கலவரத்தை ஏற்படுத்தி கொண்டுட்டு வருவாங்க. ஆக இவங்களுடைய குணமே வந்து ஆணவம் தான். தமிழிசை அக்காவை இந்த மாதிரி பண்ணினது இது வந்து அவங்க கேரக்டர் தான். இவங்களை மட்டும் இல்லை, இன்னும் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த ஆணவ போக்கில் தான் அந்த அணுகுவாங்க என்பது இவ்வளவு நாளாக ரகசியமாக தெரிஞ்சிட்டு இருந்து பண்ணிட்டு இருந்ததை உள்ள அவங்க கட்சி அலுவலகத்தில் பண்ணிட்டு இருந்ததை இன்னைக்கு வந்து வெளிப்படையாக மேடையில் வச்சு பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். அவங்களுடைய கேரக்டர் தான் இன்னைக்கு வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்தை சொல்லி பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.